கடந்த ஒரு 15 மாசத்துல ஸ்ரேயாஸ் ஐயரோட கதையை எடுத்து வச்சு பார்த்தோம்னா அவரு ஒரு சினிமா படம் மாதிரி தான் இருந்திருக்கு. எங்கன்னா ஒரு கிளைமேக்ஸ்ல, அதாவது படம் நல்லா போயிட்டு இருக்கும், ஒரு பெரிய கோடீஸ்வரனா இருப்பான், திடீர்னு பார்த்தா ஏழையாகுவான், அப்புறம் திரும்பி அதுல இருந்து மீண்டு திரும்பி அந்த பணக்கார ஸ்டேட்டஸ்க்கு போவான். இந்த மாதிரியான ஒரு அண்ணாமலை ஸ்கிரிப்ட் மாதிரி தான் அவருடைய கதை ஒரு கடந்த 15 மாசமா இருந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது பிப்ரவரி 2024 பாத்தீங்கன்னா BCCI வந்து சென்ட்ரல் கான்ட்ராக்ட் லிஸ்ட்ல இருந்து ஸ்ரேயாஸ் ஐயரை தூக்குது. அப்போ வந்துட்டு BCCIயோட சேர்மனா இருந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா Jay Shah தான். அவர் வந்து ஒரு ஸ்ட்ரிக்டா ஒரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, இளைஞர்கள் வந்துட்டு IPL மட்டும் ப்ரியாரிட்டைஸ் பண்ணக்கூடாது, நேஷனல் டியூட்டியையும் அதுக்கப்புறமா டொமஸ்டிக் கிரிக்கெட்ஸையும் வந்து ப்ரியாரிட்டைஸ் பண்ணணும், அதனால நாங்க அப்படி தவிர்க்கிறவங்க எல்லாருக்கும் மேலேயுமே தக்க நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த நேரத்துல shreyas iyer பாத்தீங்கன்னா ஒரு குவார்டர் ஃபைனல் மேட்ச் மும்பைக்கு விளையாடாம அவரு வெளியில உட்கார்றாரு. அப்ப அவர் சொல்ற காரணம் என்னன்னா, எனக்கு பேக் இன்ஜுரி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இத அப்படியே நிதின் பட்டேல் அப்படிங்கிற ஒரு head of sports science and medicine at National Cricket Academy, national NCAவை சேர்ந்த நிதின் பட்டேல் அப்படிங்கிறவர் வந்து அதை ரெஃப்யூஸ் பண்றாரு. ரெஃப்யூஸ் பண்ணிட்டு shreyas iyer வந்து ஃபிட்டாவும் அவைலபிள் ஃபார் செலெக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. இதனால ஸ்ரேயாஸ் ஐயரை BCCI central contract லிஸ்ட்ல இருந்து ஸ்ரேயாஸ் ஐயரை நீக்குறாங்க. இதுக்கு அடுத்து தான் ஸ்ரேயாஸ் ஐயரோட அந்த பயணம் வந்து தொடங்குது அப்படின்னு சொல்லலாம். மே 2024, அதாவது இந்த சென்ட்ரல் கான்ட்ராக்ட்ல இருந்து அவர் நீக்கப்பட்டதுக்கு அப்புறமா KKRக்கு அவர் கேப்டன் ஆகிறார். 2022 மெகா ஆக்ஷன்ல KKR வந்து 12.5 கோடிக்கு ஸ்ரேயாஸ் ஐயரை ஏலத்துல வாங்குறாங்க. 2023 பேக் இன்ஜுரினால அவரால் ஒரு அந்த ஃபுல் சீசனுமே விளையாடவே முடியல. இதுக்கப்புறமா 2024 கேப்டன் ஆகுறாரு. கேப்டன் ஆனதுக்கு அப்புறம் அவர் என்ன செஞ்சார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். KKR ரொம்ப வருஷம் கழிச்சு சாம்பியன்ஸ் ஆனாங்க. இதுக்கப்புறமா 2024 அக்டோபர் மாசம் கடைசியா, அதாவது 2021 நியூசிலாந்து கூட ஒரு மேட்ச்ல டெஸ்ட் மேட்ச்ல வந்து ஒரு செஞ்சுரி போட்டாரு. அதுக்கப்புறமா இதுக்கு அடுத்து அக்டோபர் 2024 ரொம்ப வருஷமா, அதாவது ஒரு 3 வருஷமா ரெட் பால்ல செஞ்சுரியே போடாதவர் ஒரு ரஞ்சி டிராஃபி மேட்ச்ல மகாராஷ்டிராக்கு ஆப்போசிட்டா ஒரு செஞ்சுரியே போட்டாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம், அதே அக்டோபர் மாசத்துல KKRல இருந்து என்னை ரீட்டைன் பண்ணாதீங்க அப்படிங்கிறதையும் அவர் சொல்லிட்டதா சொல்றாங்க. அதாவது KKRோட CEO ஆன வெங்கி வந்து என்ன சொல்றாருன்னா, நாங்க ரீட்டைன் பண்றோம் அப்படின்னு சொல்லும் போது shreyas iyer என்னை ரீட்டைன் பண்ண வேணாம், என்னை வெளியில விடுங்க, என்னோட மார்க்கெட் வேல்யூ என்னங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னதாகவும், அதுக்கப்புறமா தான் KKR வந்து அவரை ரீட்டைன் பண்ணாம வெளியில விட்டதா சொல்றாங்க. அதே போல அந்த ஆக்ஷன்ல அவரை கிட்டத்தட்ட 26.5 கோடிக்கு PBKS வந்து வாங்கினாங்க. அவருடைய மார்க்கெட் வேல்யூ என்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே புரிய வச்சாரு shreyas iyer. இதுக்கு அடுத்து நவம்பர் மாசம் 2024 BGT டெஸ்ட்டுக்காக இந்தியா ரெடி ஆயிட்டு இருந்துச்சு. ஸ்குவாட் அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே வந்துருச்சு. இந்தியா ஏ வந்துட்டு ஆஸ்திரேலியா போய் அங்க மேட்ச் ஆடிட்டு இருந்தாங்க, வார்ம் அப் மேட்ச் ஆடிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல ஸ்ரேயாஸ் ஐயரை டீம்ல எடுக்கல, அதாவது அந்த டெஸ்ட் ஸ்குவாட்ல எடுக்கல. இங்க அவரு வந்துட்டு டபுள் செஞ்சுரி போட்டுட்டு இருந்தார் ரஞ்சி டிராஃபி மேட்ச்ல. அடுத்து டிசம்பர் மாசம் பாத்தீங்கன்னா 2024ல மும்பையை ரெண்டாவது முறையா கோப்பையை ஜெயிக்க வச்சாரு. அதாவது சையத் முஷ்டக் அலி அப்படிங்கிற ஒரு டிராஃபியை ரெண்டாவது முறையா அவரோட கேப்டன்சில ஜெயிக்க வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 3 வருஷத்துல 3 முறை ஃபைனல்ஸ் கூட்டு போயிருக்காரு. யாரு? shreyas iyer தான் கேப்டன் மும்பைக்கு சையத் முஷ்டக் அலி. அடுத்து 2025 பிப்ரவரி மாசம் பாத்தீங்கன்னா தான் அவருக்கு இன்டர்நேஷனல் கம்பேக் கிடைக்குது. அதுவுமே பாத்தீங்கன்னா ஒரு குவாரண்டீடா இல்லாம இருந்துச்சு. அந்த நேரத்துல விராட் கோலிக்கு ஏற்பட்ட இன்ஜுரியின் காரணமா ஸ்ரேயாஸ் ஐயருக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அந்த வாய்ப்பை அவர் எப்படி தக்க வச்சுக்கிட்டாருன்னு பாத்தீங்கன்னா மிடில் ஆர்டர்ல இறங்கினவர் 59, 44, 78 அப்படிங்கிற ரன்ஸை வந்து அவர் எடுத்திருந்தாரு. கிட்டத்தட்ட இங்கிலாந்துக்கு அகைன்ஸ்டான அந்த சீரீஸ்ல ஸ்ரேயாஸ் ஐயரோட அந்த ஆட்டம் வந்து எல்லாரையுமே வந்து ரொம்ப பிரமிப்படைய வச்சுச்சு. இதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா மார்ச் 2025 சாம்பியன்ஸ் டிராஃபி அனௌன்ஸ்மெண்ட்ல, அதாவது ஸ்குவாட்ல ஸ்ரேயாஸ் ஐயரை சேர்க்கிறாங்க. அவரு திரும்பி மிடில் ஆர்டருக்கு வராரு. வந்தவர் உண்மையிலே இந்தியாவுக்கு அப்போ ரொம்ப பெரிய ஒரு தூணாதான் செயல்பட்டார் அப்படிங்கிறது சாம்பியன்ஸ் டிராஃபி பார்த்த எல்லாருக்குமே தெரியும். முதல் ஆட்டம் 15 ரன்னு, அடுத்து 56, 79, 45. சாம்பியன்ஸ் டிராஃபில அந்த ஃபைனல்ல அவர் ஆடின அந்த ஆட்டம் 48 ரன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு குரூஷியலானது. இந்தியா ஜெயிக்கிறதுக்கு ஒரு இன்னொரு வாய்ப்பாகவும் அது அமைஞ்சிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். shreyas iyer இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்ததுனால ஏப்ரல் மாதம் 2025 தான் BCCI central contract லிஸ்ட்ல திரும்பி பி கிரேட்ல அவர் சேர்க்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஜூன் மாதம் ஐபிஎல்ல பிபிகேஎஸ் லீட் பண்ணி ரொம்ப வருஷம் கழிச்சு அவங்கள ஃபைனல்ஸ்க்கும் கூட்டு போனாரு. ஆர்சிபி கூட ஒரு 6 ரன் வித்தியாசத்துல தோல்வி அடைஞ்சிட்டாரு. இப்ப ஸ்ரேயாஸ் ஐயரோட நிலைமை என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தா ஓடிஐல கேப்டன் ஆகக்கூடிய அனைத்து தகுதியும் அவருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி இப்ப rohit sharma கிட்டத்தட்ட கடைசி காலகட்டத்துல இருக்காரு. அதாவது அவருடைய பிரைம் ஃபார்ம்லாம் எல்லாம் முடிச்சு அவர் கடைசி காலகட்டத்துல இருக்காரு. இப்போ அவர் எப்ப வேணா கேப்டன்ல இருந்து ரிட்டையர் ஆகலாம். அதாவது 2027 வேர்ல்டு கப் வரைக்கும் அவர் இருப்பாரா அப்படிங்கிறது சொல்ல முடியாத ஒரு விஷயமா இருக்கு. இருக்கும் பட்சத்துல அவரு இப்ப எப்ப வேணா விலகலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல அவருக்கு அடுத்து யாரு ஓடிஐல கேப்டனா இருப்பா அப்படின்னு பார்த்தா shreyas iyer இருப்பாரு. அந்த ரேஸ்ல அவரு நல்லா ஸ்ட்ராங்காவே இருக்காரு, வலுவாவே இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. கிட்டத்தட்ட இது ஒரு 15 மாசங்க ஒரு சென்ட்ரல் கான்ட்ராக்ட் லிஸ்ட்ல இருந்து நீக்கப்பட்ட ஒரு வீரர் இப்போ கேப்டன் ஆகிற லெவலுக்கு கிட்டத்தட்ட முன்னேறிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸ்ரேயாஸ் ஐயர்கிட்ட பார்த்து நம்ம கத்துக்க வேண்டியது என்னன்னா, நீ என்னை அவாய்ட் பண்ணாலோ உன்னையே நான் சேர்க்க வைப்பேன் அப்படிங்கிறதுல ரொம்பவே தெளிவாகவும் ரொம்ப அதுல வைராக்கியமாகவும் அவர் செயல்பட்டிருக்காரு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.